எல்லோருக்கும் hi. Actress Jyothika, popular Indian actress, most charming and talented artist in Tamil cinema. Not only Tamil cinema, Telugu, Malayalam, ஹிந்தின்னு different லாங்குவேஜஸில் work பண்ணி நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க ஜோதிகா. தமிழ் சினிமாவில் ஹீரோயினாகவும் ஒர்க் பண்ணி நிறைய ஹிட்ஸை கொடுத்துருக்காங்க. மேலும் லீட் ரோலில் நடித்து பட்டை கிளப்பிட்டிருக்காங்க ஜோதிகா. தமிழ் சினிமாவில் தல அஜித்தோட வாலி படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து எக்கச்சக்கமான ஹிட் படங்களை நடிச்சிருக்காங்க. நிறைய அவார்ட்ஸ்களை அள்ளி குமிச்சிருக்காங்க ஜோதிகா. வாலியில் ஸ்டார்ட் பண்ண கெரியரை பூவெல்லாம் கேட்டுப்பார், முகவரி, குஷி, லிட்டில் ஜான், டும் டும் டும், பூவெல்லாம் உன்வாசம், 12B, தூள், பிரியமான தோழின்னு அடுத்தடுத்து ஹிட்டை கொடுத்து காக்க காக்க, திருமலை, அருள், பேரழகன், மன்மதன், மாயாவி, சந்திரமுகி, சரவணா, வேட்டையாடு விளையாடு, ஜில்லுன்னு ஒரு காதல் மாதிரியான ஹிட் படங்களையும், மொழி, பச்சைக்கிளி முத்துச்சரம், அப்புறம் லீட் ரோலில் 36 வயது நிலை, மகளிர் மட்டும், நாச்சியார், செக்கச்சிவந்த வானம், காற்றின் மொழி, ராட்சசி மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களையும் நடிச்சிருக்காங்க ஜோதிகா. மேலும் ஜாக்பாட், தம்பி, பொன்மகள் வந்தால், உடன்பிறப்பை மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இன்னும் சில பல படங்கள் நடிச்சிருக்காங்க ஜோதிகா. நிறைய ஹிட் படங்களை ஜோதிகா கொடுத்துருக்காங்க. பட் என்னதான் நிறைய ஹிட் படங்களை நடித்தாலும் சில பல பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இன் this video Jyothika தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஐயா ஹரி டைரக்ட் பண்ணி கே பாலச்சந்தர் ப்ரொடியூஸ் பண்ணி 2005இல் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் ஐயா. சரத்குமார், நெப்போலியன், நயன்தாரா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பரத்வாஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல தரமான ஆல்பம் கொடுத்திருப்பார். நல்ல ஒரு ஃபேமிலி டிராமா ஆக்ஷன் கலந்த படம். 2005 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல சக்ஸஸை கொடுத்த படம். இந்த படத்தில் நயன்தாரா ரோலுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டோரி ஜோதிகாட்ட தான் சொல்லியிருக்காரு ஹரி. பட் என்னவோ இந்த படத்துக்கு அவங்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் நயன்தாராட்ட போய் நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை ஜோதிகா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். பாபா சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணி லோட்டஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரொடியூஸ் பண்ணி 2002இல் வெளிவந்து ஒரு மிக்சட் ரிவ்யூஸை வாங்கின படம் பாபா. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மனிஷா கொய்ராலா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட ஹீரோயினா ஃபர்ஸ்ட் ஜோதிகாட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு சுரேஷ் கிருஷ்ணா. பட் அவங்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படத்தில் மனிஷா கொய்ராலா நடித்தாங்க. படம் நினைச்ச மாதிரி சரியாக போகல, மிக்சட் ரிவ்யூஸ் தான் வாங்குச்சு. ஸோ இந்த படத்துலேருந்து ஜோதிகா ஸ்லைட்லி தப்பிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், சித்திக் டைரக்ஷனில் 2001இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஃப்ரெண்ட்ஸ். விஜய், சூர்யா, வடிவேலு, தேவயானி, ராதாரவி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார்.
நல்ல full time comedy film, action, love, emotions எல்லாமே கலந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் தேவயானி கேரக்டரில் ஃபர்ஸ்ட் ஜோதிகா தான் நடிக்க இருந்ததாம். பட் என்ன ரீசன்னு தெரியல, அவங்க நடிக்காமல் போய் படத்தில் தேவயானி நடித்து ஃப்ரெண்ட்ஸ் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை ஜோதிகா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். நியூ எஸ்.ஏ. சூர்யா டைரக்ட் பண்ணி அவரே எழுதி ப்ரொடியூஸ் பண்ணி 2004 வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் நியூ. இந்த படத்தில் எஸ்.ஏ. சூர்யா, சிம்ரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். இந்த படத்தில் சிம்ரன் ரோலில் நடிக்க ஜோதிகாட்ட தான் ஸ்டோரி சொன்ன எஸ்.ஏ. சூர்யா இந்த படத்தில் ஜோதிகா நடிக்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் சிம்ரன் நடித்து இந்த நியூ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படத்தையும் ஜோதிகா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். பிரிவோம் சந்திப்போம். கரு பழனியப்பன் டைரக்ட் பண்ணி லைகா ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணி 2008 வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் பிரிவோம் சந்திப்போம். இந்த படத்தில் சேரன், ஸ்னேகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஜோதிகா தான் நடிக்க இருந்ததான். பட் அவங்க இந்த படத்துக்கு நோ சொல்ல அப்புறம் ஸ்னேகா ஓகே சொல்லி நடித்து படம் கமர்ஷியலாக நல்ல சக்ஸஸை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தை ஸ்லைட்லி ஜோதிகா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். மதராசி அர்ஜுன் டைரக்ட் பண்ணி 2006 வெளிவந்த ஒரு சுமாரான படம் மதராசி. இந்த படத்தில் அர்ஜுன், வேதிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. டி இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ரொம்பவே சுமாராக போன படம். இந்த படத்தில் வேதிகா ரோலில் ஜோதிகா நடிக்க இருந்ததான். பட் அவங்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படமும் அட்ட பிளாப் ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்துல இருந்து ஜோதிகா தப்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். மெர்சல் அட்லி டைரக்ஷனில் ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2017 வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் மெர்சல். இந்த படத்தில் தளபதி விஜய், சமந்தா, நித்யா மேனன், வடிவேலு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் அண்ட் ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். படம் ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் தாறுமாறான ஹிட்டை கொடுத்துச்சு. இந்த படத்தில் டைரக்டர் அட்லி நித்யா மேனன் ரோலுக்கு ஜோதிகாட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் இந்த படத்துக்கு இந்த ரோலுக்கு நோ சொல்லி இந்த படத்தை ஜோதிகா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த ரோலில் நித்யா மேனன் நடித்து அவங்களோட அசுரத்தனமான நடிப்பை காட்டி படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை ஜோதிகா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். என்னதான் ஜோதிகா நிறைய ஹிட் படங்களில் நடிச்சிருந்தாலும் ஐயா, பாபா, ஃப்ரெண்ட்ஸ், நியூ, பிரிவோம் சந்திப்போம், மதராசி, மெர்சல்னு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஜோதிகா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஜோதிகா மிஸ் பண்ண காஸ்ட்லியஸ்ட் மிஸ்ஸஸ்னு நீங்கள் எந்த படத்தை நினைக்கிறீங்களோ அந்த படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.